கடக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் அஷ்டமத்தில் கேதுவும் இரண்டில் ராகுவும் வீற்றிருந்து மாதம் தொடங்குது. சர்ப்ப கிரகங்களோட ஆதிக்கம் மேலோங்கி இருக்கு. அதனால நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக அமையும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உதவி செய்யவதாக சொன்னவங்க கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். ஊர் மாற்ற சிந்தனைகளும் உத்தியோக மாற்ற சிந்தனைகளும் தலை தூக்கும். விரயஸ்தானத்தில் 3 கிரகங்கள் முற்றுகையிட்டு இருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சூரியன், 2 யோகாதிபதி செவ்வாய், 3 விரயாதிபதி புதன். மேற்கண்ட 3 கிரகங்களும் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேற வரவை காட்டிலும் செலவு கூடும். ஒரு சில சமயங்களில் ஆடை ஆபரணங்கள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை விற்கும் சூழலும் வரலாம். வீண் விரயங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் சுப விரயங்களை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கல்யாண வயதில் பெண் பிள்ளைகள் இருந்தால் அதற்குரிய சீர்வரிசைகளை வாங்கி சேர்க்கலாம். குடியிருக்கும் வீடு பழுதாகி இருந்தால் அதை பராமரிக்கலாம். பயணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி மாற்றத்திற்கோ லாகா மாற்றத்திற்கோ ஏற்பாடு செய்திருந்தால் அது வெற்றிகரமாக நடைபெறும். கன்னிராசியில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களில் பதிகிறதுனால கல்யாண வாய்ப்புகள் கூடலாம். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கவில்லையே அப்படிங்கிற கவலை இனி அகலும். குடும்ப முன்னேற்றம் கருதி முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீங்க. மறதியால் சென்ற மாதத்தில் விடுபட்ட போன காரியங்கள் இப்போ துரிதமாக நடைபெறும். நாட்டுப்பற்று மிக்கவங்களோட நல்ல ஆதரவோட உங்கள் கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்க குருவின் பார்வை கை கொடுக்கும். அதனால் குருவோட பார்வையால் பலன் கொடுக்கும் குருவை திருப்திப்படுத்த சிவாலயத்திற்கு சென்று குரு பகவானை வழிபடுவது நல்லது. மேலும் குருபீடமாக விளங்கும் திருச்செந்தூர் மற்றும் ஆலங்குடி, திட்டை, பட்டமங்கலம் ஆகிய தலங்களுக்கு வாய்ப்பிருக்கும் போது சென்று வழிபட்டு வருவதும் நல்லது. ஜூன் 29ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் போகிறது. 4, 11 ஆகிய இடங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த தொகை இல்லம் தேடி வரும். மதிப்பும் மரியாதையும் உயரும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். இவர் ஜூலை 1ஆம் தேதி கடகராசியில் சஞ்சரிக்க போகும்போது விரையாதிபதி உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் போது உடன்பிறப்புகள் வழியே ஒரு பெரும் விரயம் ஏற்படும். மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை முன்னிட்டு ஒரு தொகையை செலவிடுவீங்க. சேமிப்பில் சிறிது கரையும். செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்க மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஜூலை 12ஆம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் போறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு நீச்ச வீடாக இருக்கிறதுனால ஒரு சில காரியங்கள் முடிவடைகிறதுல தாமதமாகலாம். தாமதங்களை தவிடுபொடியாக்க இறைவனின் துணை நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால சுய ஜாதக அடிப்படையில் தசா புத்திக்கு ஏற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுறது நல்லது. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் மாறலாம். திடீர்னு வீண் பழிகள் கூட வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் உருவாகும். ஆணி திருமஞ்சனத்தன்று நடராஜனை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் விரயஸ்தானம் பலம் பெறதுனால குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்களை சந்திப்பீங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட்டாலும் மன நிம்மதி இருக்காது. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சர்ப்ப கிரகங்களுக்கு உரிய பரிகாரங்களை செய்து கொண்டால் பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட தூரம் மாறுதல்கள் கிடைக்கலாம். அரசியல் செல்வாக்கு மிக்க ஒருவரோட ஆலோசனைப்படி மாத கடைசியில் ஒரு சில நன்மைகள் வந்து சேரும். ஆணி திருமஞ்சனத்தன்று நடராஜ பெருமானை வழிபடுவது நல்லது. மேலும் முத்துமாரியம்மன் வழிபாடு உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை தோறும் தெற்கு நோக்கிய அம்பிகையை வழிபடுறது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22, 23, 28, 29, ஜூலை 2, 3, 15, 16. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.